எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam 10. முதலடியை பெற்றேனோ அகலியையைப் போலே. திருக்கோளூர் பெண் பிள்ளை 10வது ரகசிய கதையை ஸ்ரீ ராமானுஜரிடமும் சீடர்களிடமும் சொல்ல ஆரம்பித்தாள். இந்த கதை ராமாயணத்தில் வருவது. ஒரு கானகத்தில் கௌதம மகரிஷி வாழ்ந்து வந்தார். அவருடன் தன்னுடைய மனைவி பேரழகியான அகல்யாவும் வாழ்ந்து வந்தாள். தினமும் விடியற்காலை வேளை சேவல் கூவியதும் கௌதமர் நதியில் நீராட சென்று விடுவது வழக்கமாக இருந்தது. இதனை அறிந்த இந்திரன் ஒரு நாள் விடிவதற்கு முன் சேவலாக கூவி விடிந்தாற்போல தோற்றத்தை ஏற்படுத்தினான். கௌதமரும் வழக்கம் போல நீராட சென்று விட்டார். அவர் இல்லாத அந்த நேரத்தில் இந்திரன் கௌதமரின் உருவத்தில் குடிலுக்குள் சென்றான். அகல்யையை புணர்ந்தான். அகல்யாவிற்கும் அது தன் கணவனில்லை என்பது தெரிந்தது. ஆனாலும் அவள் அவனை தடுக்கவில்லை. ஏதோ சந்தேகம் ஏற்பட கௌதமர் வீடு திரும்பினார். அங்கு இருவரையும் ஒன்றாக பார்த்து கோபம் கொண்டார். அகல்யாவை கல்லாக மாறுமாறு சபித்தார். இந்திரனுக்கும் சாபம் கொடுத்தார். இந்திரன் எதை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டானோ அது ஆயிரமாக அவனது உடல் முழுவதும் வரட்டும் என்று சபித்தார். இருவரும் சாப விமோச்சனம் கேட்டு வேண்டி நின்றார்கள். இந்திரன் உடலில் அவை 1000 கண்களாக மாறட்டும் என்று சாப விமோச்சனம் கொடுத்தார் கௌதம மகரிஷி. அகல்யைக்கு பின் ஒரு நாளில் ராமாயணத்தில் ஸ்ரீராமர் பாதங்கள் பட்டு திரும்ப பெண்ணாக மாறுவாள் என்று சாப விமோச்சனம் கொடுத்தார். இப்போது நாம் ராமாயணத்திற்கு வருவோம். ஒரு சமயம் விஸ்வாமித்ரர் நடத்திய வேள்வியை காக்க ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் காட்டிற்கு வந்தார்கள். ஸ்ரீராமர் விஸ்வாமித்ரருடன் மிதிலைக்கு வருகையில் கிடந்த கல்லில் அவரது பாதம் பட அகல்யை பெண்ணாக மாறினாள். பெண்ணாக மாறிய அகல்யை ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை வணங்கினாள். இதை கண்ட விஸ்வாமித்ரர் தாடகையுடன் ராமர் நடத்திய போரில் அவர் கைவண்ணம் வெளிப்பட்டது. அகல்யை கல்லாக இருக்கும்போது ஸ்ரீராமர் கால் பட்டு கால் வண்ணம் வெளிப்படுகிறது. ஆகவே கைவண்ணம் அங்கே கண்டேன், கால் வண்ணம் இங்கே கண்டேன் என்று ஸ்ரீராமரை பாராட்டினார். இந்த ராமாயண கதையை சொல்லிவிட்டு திருக்கோளூர் பெண் பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடம் கேட்டாள். முதலடியை பெற்றேனோ அகலியையைப் போலே என்று சொன்னாள். அதற்கு அர்த்தம் என்னவென்றால், ஸ்ரீ ராமபிரானின் பாதம் பட்ட அகல்யாவா நான்? எனக்கு இந்த ஊரில் இருக்க என்ன தகுதி இருக்கிறது?
இந்த திருக்கோளூர் திவ்ய தேசத்தை விட்டு நான் செல்கிறேன் என்றாள். உடனே ஸ்ரீ ராமானுஜர் சொன்னார், இந்த ஒரு கதைதானா அல்லது இன்னொரு கதை உன்னிடம் இருக்கிறதா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் அடுத்த கதை இருக்கிறது, சொல்லட்டுமா என்று ஆர்வமாக கேட்டாள். அதற்கு ஸ்ரீ ராமானுஜர், சொல் சொல், மிகவும் அருமையாக இருக்கிறது உன் கதைகள் என்று சிரித்தார். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் அகல்யாவை போல் பொறுமையாக இருந்து பகவானின் பாதம் பட தினம்தோறும் வேண்டுவோம். அப்படி தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைப்பதோடு நம் வாழ்விற்கு பிறகு மோட்சம் என்னும் வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.